Gomathinayagam Kreations சார்பாக எல்லாருக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். பெண்கள்னால என்ன நம்மளுக்கு தோணும்? அழகானவங்க தான் பெண்கள். சரி, அந்த பெண்கள் இன்னும் மேலே நம்மளை அழகுபடுத்திக்க, நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு அழகுபடுத்திக்க உரிய இதெல்லாம் நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நம்ம தலை, நம்ம ஹேர். பெண்களுக்கு வந்து ரொம்ப கூந்தல் தான் ரொம்ப அழகுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கூந்தல் வந்து வளர்கிறதுக்கு என்ன ஆகணும்? நம்ம குளிர்ச்சியாக தான் நல்ல முடி வளரும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த சோத்து கத்தாழைன்னு கிடைக்கும். அந்த சோத்து கத்தாழை எடுத்து அதை நல்லா 4 துண்டாக கீறிக்கணும். கீறிட்டு வெந்தயத்தை உள்ளே போட்டுட்டு நல்லா கட்டிடணும். நூலை வச்சு கட்டிட்டு விட்டுடணும். கட்டி நம்ம விட்டுட்டோம்னா அது முளை கட்டும். அதை முளை கட்டின அப்புறம் அதை எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்கி ஒரு 2-3 நாள் விட்டுடணும். அதை விட்டுனா நல்லா முளை கட்டி வந்துடும். முளை கட்டி வெளியே வரும். அப்புறம் அதை எடுத்து சின்ன சின்ன துண்டுகள் ஆக்கி அதை நல்லா செக்கு தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து மருதாணியும் கருவேப்பிலையும் சம அளவு எடுத்து அரைச்சு கூட இந்த சோத்து கத்தாழை அந்த முளை கட்டினதையும் சின்ன சின்ன துண்டுகளை ஆக்கி அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நம்ம 2 லிட்டர் எண்ணெயை 1 லிட்டர் எண்ணெயை சுண்டணும். சுண்டிட்டு வடித்து வச்சோம்னா ஒரு 6 மாதத்துக்கு இது ஒன்றுமே ஆகாது. அந்த கசண்டை கூட நம்ம அப்புறம் தலையில தேய்ச்சிக்கலாம் வடிச்சிட்டோம்னாக்க. ஸோ இது ரொம்ப ஒரு குளிர்ச்சி. வெந்தயம் வந்து நல்ல குளிர்ச்சி ஒன்று. சோத்துக்கத்தாழை அப்படின்றதும் நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இந்த சம்மருக்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து உடம்பு சூடு, இந்த டேண்ட்ரஃப்லாம் நிறைய வரத்துக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி பேன் இருக்கிறவங்க தலையில கொஞ்சம் கூட அந்த வேப்பங்கொழுந்தையும் சேர்த்து போட்டு அரைச்சி பண்ணலாம். சுத்தமாக பேன் இருக்கிறது நம்ம தலையில இருக்கிற பேனெல்லாம் போயிடும். இது வந்து நம்ம ஹெட் தலை முடி பராமரிக்கிறதுக்கான ஒரு டிப். அடுத்தது பார்த்தோம்னா வெய்ய நாள் எல்லாருக்கும் கண்ணு ரொம்ப பொங்கும். அந்த கண்ணு வந்து பொங்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்னாக்க, நல்ல குளிர்ந்த குழா நீர், நல்லா வர ரன்னிங் வாட்டரில் நல்ல ஒரு கையளவு தண்ணி எடுத்து நம்ம கண்ணில் வந்து நல்லா இப்படி வச்சுட்டு காலைல எழுந்தோடனே இப்படி பண்ணணும். பண்ணிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுக்கணும். இடையில வந்து மத்தியானம் அந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு சின்ன பேக் என்னன்னாக்க, நம்மளோட இந்த ஆலோவேரா, that is அந்த சோத்து கத்தாழை தான், அந்த ஆலோவேரா ஜெல்லையும் கொஞ்சம் நேச்சுரலாக எடுத்து கூட வந்து வேப்பங்கொழுந்தையும் எடுத்து அதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நம்ம கண்ணு மேலே அப்ளை பண்ணி ஒரு 15-20 மினிட்ஸ் கூட வெள்ளரிக்காய், இப்போ நல்ல வெள்ளரிக்காய் சீசன் தான், அந்த வெள்ளரிக்காவையும் வந்து ஒரு கூழ் மாதிரி அரைச்சு நல்ல ஒரு பேக் மாதிரி நம்ம கண்ணுக்கு மேலே போட்டுக்கிட்டு மேலே ஒரு பஞ்சில் ரோஸ் வாட்டர் வச்சு இப்படி கண்ணு மேலே வச்சுக்கணும். ஏன்னாக்கா நம்ம அது அந்த அந்த ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ஈரம் காயறதுக்கு ஒரு 15-20 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா நம்ம திருப்பியும் நம்ம தண்ணியில வந்து முகத்தை கண்ணை கழுவினோம்னா நம்ம கண்ணுக்கு கீழே அந்த கருவளையம்லாம் வராமல் இருக்கும். கூட இப்போ வெய்ய நாளில் இருக்கிற அந்த சூடு கண்ணுக்கு உண்டான சூடு வந்து குறைக்கக்கூடியது இந்த வகையான பியூட்டி ட்ரீட்மெண்ட். அடுத்தது நம்ம எல்லாம் பார்லரில் போய் ப்ளீச் பண்ணிக்கிறோம், ஃபேஷியல் பண்ணிக்கிறோம், அதெல்லாம் ஒரு செகண்ட். எங்கேயாவது நம்ம அர்ஜென்ட்டாக இப்போ நம்ம வெளில கிளம்பணும், அந்த டயத்துக்கு நம்ம போய் பார்லரில் போயிட்டு இருக்க முடியாது. அப்படி இருக்கச்சு ஒரு நேச்சுரல் ப்ளீச் ஒன்றும் இல்லை, சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கிற தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி அது நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். ஃபேஸில், காலில் பெடிக்யூர் பண்ணுறதுக்கும் நல்லா தேய்ச்சோன்னா அது வந்து ஒரு அந்த அழுக்கு நம்ம ஃபேஸில் இருக்கிற நல்ல போரில் இருக்கிற அழுக்கெல்லாம் கூட எடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது தக்காளி. ஆனால் நம்ம தக்காளியால் தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மேலே வந்து ஒரு சின்ன பேக் போடணும். என்ன மாதிரி பேக் போடலாம்னாக்கா அதுக்கு உங்களுக்கு பைத்த மாவு, பச்சை பயிரில் அதில் அந்த மாவு கூட வந்து பாலேடு, லெமன், எலுமிச்சம்பழச்சாறு, இது மூணு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இது மூணையும் நல்லா கலந்து ஒரு பேக் மாதிரி போட்டு காய விட்டுட்டு, இப்போ வந்து ஆரஞ்சு தோல் இருக்கு, இப்போ ஆரஞ்சு சீசன் இருக்கு. இந்த ஆரஞ்சு தோல் வந்து நம்ம சீசன் இருக்கிறச்சே இந்த ஆரஞ்சு தோல் நல்லா வெயில காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் பன்னீரையும் கலந்து நம்ம வேற ஒரு பேக் மாதிரி போட்டோம்னா நல்ல பளபளப்பா நம்ம ஃபேஸ் இருக்கும். இந்த சம்மர் மட்டும் எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இதெல்லாம். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்றோம். பட் அதோட முக்கியம் ஹைஜீன். இப்போ நிறைய பேர்கிட்ட நம்ம போய் பேசி அவங்க வாயில வந்து துர்நாற்றம் அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காம இருக்க என்ன பண்ணலாம்னா, கிராம்பு, that is லவங்கம் சொல்றாங்க. அந்த கிராம்பு வந்து ஒரு கிராம்பு கொஞ்சம் அதோட கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா சோம்புன்னு சொல்றோம், ரெண்டையும் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். பவுடர் பண்ணிட்டு அப்பப்போ கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் நம்ம வாயில போட்டு வந்தா அந்த துர்நாற்றம் மறையும். கூட வந்து நம்ம நல்ல உப்பு வச்சு எப்பெல்லாம் முடியுமோ நம்ம பல்ல ப்ரஷ் பண்ணணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல போடுறாங்க உப்பு யூஸ் பண்ணி, நம்ம முன்னோர்கள் முன்னாடியே சொன்னதுதான். உப்பும் வேப்பங்கொழுந்து வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணிட்டே வந்தோம்னா அந்த வாசம் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி துளசி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது நல்ல வெயில காய வச்சு நம்ம துளசியை பவுடர் பண்ணி வச்சிருந்தோம்னா அப்பப்போ அந்த துளசி போட்டு வந்தா அது டைஜஷனுக்கும் நல்லது நம்மளுக்கு. அதே மாதிரி அது துர்நாற்றம் வராமையும் இருக்கும். இப்போ ரொம்ப டயட்டு அது இதெல்லாம் வந்து உடம்பெல்லாம் இளைக்கிறோம். ஒரு சிம்பிளான டயட் நான் சொல்றேன். இது ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நம்ம நல்ல பாடி ஸ்ட்ரக்சரும் மெயின்டைன் ஆகும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்னன்னா, காலையில வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் 4 நெல்லிக்காய் எடுத்து அதை வந்து ஒரு பச்சை மிளகா ஒன்று கூட வச்சு ஜீரகம் வச்சு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அது வடியை போட்டுட்டு அது ஒரு துவர்ப்பு தன்மையை தரும். ஸோ கருவேப்பிலை கூட, சாரி நெல்லிக்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, உப்பு, 4 ஜீரகம் 5 சேர்த்து அரைச்சிட்டு அதை வடியை போட்டணும். வடியை போட்டால் கொஞ்சம் தோப்பு தன்மை தரும். தோப்பு பிடிக்குன்றவங்க அப்படியே குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் தேன் விட்டு நல்லா கொஞ்சம் லேசாக சுடு தண்ணி வச்சு அதில் இதை ஒரு பாதி டம்ளர் இதை எடுத்துட்டோம்னா பாதி டம்ளர் சுடு தண்ணி ஊற்றி நம்ம குடித்தோம்னா அது வந்து நம்ம பாடியை கிளென்ஸும் பண்ணும். அதே சமயம் நம்ம வெயிட் ரிடக்ஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அரிய வாய்ப்பை கொடுத்த கோமதி நாயகம் கிரியேஷன்ஸ்க்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.